வேறு ஒரு நபர் பெயரை கூறி அந்த நபர் இந்த நடிகைக்கு துன்புறுத்தல் கொடுத்ததாகவும் இதனால் மன உளைச்சல் அடைந்ததாகவும் இவர் மேலே நான் கேஸ் போட்டிருக்கேன். இப்போ சீமான் அவர்கள் ஒரு மொபைல் ஃபோனில் ஒரு நடிகை பேசினதாக கொடுத்துருக்க அந்த evidence can be taken into consideration according to Evidence Act. போலீஸ்க்குன்னு ஒரு ஃபாரன்சிக் லேப் இருக்குது, ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்னு ஒன்று இருக்குது. அந்த ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டில் இதை செக் பண்ணுவாங்க. அந்த வீடியோ உண்மைதானா, அந்த நடிகை பேசினது தானா, இதில் வேற ஏதாவது மாபிங் பண்ணியிருக்காங்களா. ப்ரெஸ் மீட்டில் ஒரு ஃபோனை எடுத்து கொடுத்தாலும் அதை போலீஸ் ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சு அதனுடைய ரியாலிட்டி உண்மையை ஆராய்ந்து டெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் போலீஸ் அதை சர்டிஃபை பண்ணி கொடுத்தாங்கன்னா தான் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணலாம். வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் narayanan. இப்போ ரீசண்டாக சமீபத்தில் ஒரு 1 or 2 days before Seeman அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட் பண்ணும்போது ஒரு வீடியோ ஒன்று காட்டுறார். அது ஒரு மொபைல் ஃபோனில் ஒரு நடிகை ரெக்கார்ட் பண்ண ஒரு வீடியோவை கொண்டு வந்து ப்ரெஸ் மீட்டில் கொடுக்குறாரு. அதை பற்றி என்ன சொல்கிறாருனாக்கா, நீங்கள் எல்லாம் இந்த வீடியோவை பாருங்கள், இதில் என்ன சொல்லியிருக்குன்னு பாருங்கள், இதை கேட்டுட்டு நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் சொல்கிறார். அந்த வீடியோவை யாரோ அவங்களுடைய அசிஸ்டன்ட் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை கொண்டு வந்துடுறாரு. அந்த வீடியோவை போடுறாங்க. கேமரா முன்னாடி அந்த செல்ஃபோனில் அந்த நடிகை பேசுனது ஓடுது, வீடியோ ஓடுது. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா, இந்த மாதிரி வேறு ஒரு நபர் பெயரை கூறி அந்த நபர் இந்த நடிகைக்கு துன்புறுத்தல் கொடுத்ததாகவும் இதனால் மன உளைச்சல் அடைந்ததாகவும் இவர் மேலே நான் கேஸ் போட்டிருக்கேன், கேஸ் போட போகிறேன், கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன் இப்படின்ற மாதிரி சில வார்த்தைகளை கன்னடத்தில் சொல்கிறார். சீமானே சொல்கிறார், இதில் என்ன இருக்குன்ற டீட்டெயில் எனக்கு புரியல, இந்த லாங்குவேஜ் புரியல, ஆனால் கன்னடம் தெரிந்தவங்களுக்கு இது நல்லாவே புரியும், இதை பாருங்க, நீங்களே பார்த்து பொதுமக்கள் டிசைட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றார். இப்போ இந்த காணொலிக்கு என்ன முக்கியத்துவம் வந்திருக்கு, இதை பத்தி பேசணும் அப்படின்னாக்கா, அவர் ஒரு போன்ல இருந்து அந்த ரெக்கார்டு கொடுக்குறாரு இல்லைங்களா, இதை லீகலா எப்படி எடுத்துக்குவாங்க அப்படின்றது பொதுஜனங்களுக்கு சொல்லணும், எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலி. இப்போ சீமான் அவர்கள் ஒரு மொபைல் போன்ல ஒரு நடிகை பேசினதா கொடுத்திருக்க அந்த evidence can be taken into consideration according to Evidence Act. பழைய எவிடன்ஸ் ஆக்ட் இப்போ பிஎஸ்ஏன்னு மாத்திருக்காங்க. இந்த ஆக்ட் பிரகாரமா எடுத்துக்கொள்றதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆனா அதனுடைய ஆத்தென்டிகேஷன், அந்த வீடியோவை ஃபர்ஸ்ட் ஒரு லேபுக்கு அனுப்புவாங்க. எப்படின்னாக்கா, அந்த எடுத்திருக்காங்க இல்லைங்களா, இந்த சீமான் அவருடைய தரப்பு வாதம் கோர்ட்ல வரும்போது வாதாட வருவாங்க இல்லைங்களாக்கா, அதாவது ஆர்குமெண்ட் ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டேஜில் இதை ஒரு எவிடன்ஸாக ப்ரொடியூஸ் பண்ணுவார். எவிடன்ஸாக ப்ரொடியூஸ் பண்ணும்போது ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இவர் வந்து அதுக்கான அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி அந்த சாஃப்ட் காப்பி கொடுப்பார். கொடுக்கும்போது அது லேபுக்கு போகும். போலீஸ்க்குன்னு ஒரு ஃபாரன்சிக் லேப் இருக்குது, ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்னு ஒன்று இருக்குது. அந்த ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டில் இதை செக் பண்ணுவாங்க. அந்த வீடியோ உண்மைதானா, அந்த நடிகை பேசினது தானா, இதில் வேறு ஏதாவது மாபிங் பண்ணியிருக்காங்களா, அதெல்லாம் பார்த்துட்டு அது ஓகே ட்ரூ அப்படின்னு சொன்னாக்கா மட்டும் அந்த எவிடன்ஸை எடுத்துக்குவாங்க. எவிடன்ஸ் எடுத்து according to the evidence act, பழைய ஆக்ட், இப்போ நான் சொன்ன மாதிரி பிஎஸ்ஏ அந்த ஆக்டில் அதை ப்ரொடியூஸ் பண்ணி அந்த கோர்ட்டில் அதை பதிவிடுவாங்க. பதிவிடும்போது அந்த வீடியோவில் வந்திருக்கும் கண்டென்ட் உண்மையாக இருக்கின்ற பட்சத்தில் நீதிபதிகள் என்ன பண்ணுவாங்கனாக்கா அதை அலசி ஆராய்ந்து இதுக்கு சரி இது இப்படி இருக்கு, இது உண்மையா இருக்கா பொய்யா இருக்கா என்றதை பார்த்து யாருக்கு யார் தரப்பு நியாயம் கரெக்டா இருக்கு அப்படின்றத பார்த்து தீர்ப்பு சொல்லுவாங்க. ஸோ இந்த காணொலியில் நாம் சொல்ல வந்தது evidence act according to BSA, நீங்க ஒரு ப்ரெஸ் மீட்ல ஒரு ஃபோனை எடுத்து கொடுத்தாலும் அதை போலீஸ் ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சு அதனுடைய ரியாலிட்டி உண்மையை ஆராய்ந்து டெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் போலீஸ் அதை சர்டிஃபை பண்ணி கொடுத்தாங்கன்னா தான் அந்த லேபில் போலீஸோ இல்லை அதுக்குன்னு ஒரு ஆத்தரைஸ்டு லேப் இருக்குது, நம்ம ஸ்பெஷலாக ஃபீஸ் கட்டி அதனுடைய ஆத்தென்டிகேஷன் வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணலாம். ப்ரொடியூஸ் பண்ணாக்கா அதன் மேலே நீதிபதிகள் நடவடிக்கை எடுப்பாங்க. இந்த ஒரு எவிடன்ஸ் ஆக்ட் பிஎஸ்ஏ பற்றி சொல்லலாம் தான் இந்த காணொலி. நன்றி, வணக்கம்.